உடனடியாக நாங்கள் நித்திரைக்கு செல்லக்கூடாது. நேரத்தை நாங்கள் லிங்கோத்பவ காலம் என்று குறிப்பிடலாம். என்றால் அறிவு எனகள், வயது போனோர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள்.
என பொருள்படும்.
தாளம்பூ உங்களுக்கே தெரியும். தாளம்பூவை நாங்கள் பூஜை நேரத்தில் பூஜையில் வைப்பது. மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரியை நாங்கள் மகா சிவராத்திரியாக அனுஷ்டிக்கின்றோம்.
இல்லை.
சிவனுடைய லிங்கத்திற்கு நாங்கள் வில்வமிலையால் பூஜிக்க வேண்டும். பாரணை செய்து இந்த உண்ணா நோன்பை நாங்கள் நிறைவு செய்யலாம். வணக்க நண்பர்களே, ஆலய தரிசனம் என்னும் ஒரு பாகத்தினூடாக உங்களுடன் நான் மீண்டும் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பார்த்தோமானால் விரதங்களை பற்றி இன்று நான் கதைக்கப் போகின்றோம். விரதங்கள் என்றால் விரதங்கள் வார விரதம், கிழமை விரதம், மாத விரதம் என்று மூன்று வகைப்படும். அத்தோடு சிவ விரதம், சக்தி விரதம் என்றும் நாங்கள் முருக விரதம் என்றும் வகைப்படுத்தலாம். சக்தி விரதமானது 9 நாட்களும் சிவவிரதமானது ஒரு நாளும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்பன 3 நாளும் இறைவனோடு விதிப்படி மெய்யன்போடு ஒன்றிருத்தல் விரதம் எனப்படும் என்று நாவலர் பெருமான் எங்களுக்கு ஒரு இனியதாய் கூறியிருந்தார். அதற்கமைய நாங்களும் விரதங்களை விதிப்படி மெய்யன்போடு மனம் வாக்கு காயம் என்பன 3 நாளும் இறைவனோடு சேர்ந்து அவருடைய நாமத்தை சொல்லியோ இல்லது அவருடைய பாடல்களை எங்கள் வீட்டில் உள்ள ஒளிப்பட்டிகளிலோ போட்டு அந்த பாட்டை கேட்டு இணைந்திருக்கலாம். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் சிவராத்திரி. ஒவ்வொரு மாதத்திலும் சிவராத்திரியானது வருகின்றது. ஆனால் மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரியை நாங்கள் மகா சிவராத்திரியாக அனுஷ்டிக்கின்றோம். ராத்தம் என்றால் அறிவு என பொருட்படும். அப்போ நீங்கள் எல்லாம் யோசிச்சிருப்பீர்கள், சிவராத்திரி கொண்டாடுறவருக்கு வந்து அறிவு மேலும் பெருகும். நீங்கள் வந்து கல்வி கற்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், மற்றும் பல்கலைக்கழகங்கள் அப்படி போகிறார்களா இருக்கலாம். நீங்களும் வந்து சிவராத்திரி விரதத்தை வந்து நீங்கள் சிறப்பான முறையில் நீங்கள் அனுஷ்டிப்பதால் வந்து உங்களுக்கு வந்து கல்வியில் வந்து மேலும் வளர்ச்சி அடையலாம் நீங்கள். ஏன்னா அறிவு உங்களுக்கு வந்து சிவராத்திரியால் உங்களுக்கு sivan உங்களுக்கு அந்த அருள் செய்து உங்களுக்கு எடுக்கிறார். சிவராத்திரி என்பதற்கு வந்து ஒரு வந்து கதை ஒன்று இருக்குது. அந்த கதையை நாங்கள் இப்போ பம்பரா காய்ச்சி கொண்டு கேட்போம். அந்த கதையை என்னென்னா, சிவபெருமானும் எங்களோட பார்வதி அம்பாளும் கதைத்து கொண்டிருந்த ஒரு நேரத்தில் வந்து மேலே ஒரு மரத்தில் இருந்த ஒரு குரங்கொண்டு, நார்மல் ஒரு சாதாரண ஒரு குரங்கொண்டு பில்வ முறைகளால் அந்த சிவராத்திரி தினத்தன்று, குரங்குக்கு தெரியாது, நான் வந்து இன்றைக்குத்தான் இதை சும்மா அது போடுது, பில்வமிலையை பிச்சு பிச்சு போடுது. அப்போ அதுக்கு தெரியாது, அஞ்சறிவு ஜீவன் அது.
அதுக்கு தெரியாது வந்து தன் வில்வமிலே போகிறேன், என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியாது. அப்போ பார்வதி அம்மாள் நம்மளா சாதாரணமாக காய்ச்சி கொண்டு இருக்க அந்த தலையில் வந்து அவங்க அந்த வில்வமில வந்து விழுகுது. அப்போ விளைக்குல இப்போ நார்மலாக சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து தலையில் ஒரு யாரால் போடுறேன்ட்டா டக்குன்னு கோவம் வரும், சினம் வந்து பின்னுக்கு திரும்பி பேசுவினம் போடாதங்க. அப்படித்தான் எழுந்த மாறாக பார்வதி அம்பாள் வந்து அந்த மேலுள்ள குரங்கை பார்த்து கோபமாக இருந்து வேண்டாம் போடாதே என்ற மாதிரியெல்லாம் விரட்டி அப்படி செஞ்சவர். அப்போ சிவபெருமான் சொன்னார், அப்படி சொல்லாதுங்கோ, ஏனெண்டா குரங்கும் கூட பிள்ளை தானேன்னு சொல்லி சொன்னார் சிவபெருமான். அதுக்கு பிறகு குரங்குக்கு சிவபெருமான் ஆசீர்வதித்து குரங்கிட்ட சொன்னார், நீ இன்றைய நாள் இன்றைய சிவராத்திரி நன்னாளில் எங்களுக்கு நீ வந்து வில்வ விலைகளால் பூஜித்ததால் வந்து உனக்கு இல்லை உலகத்தில் உள்ள மானிடத்திற்கு சென்று மானிட சக்கரவர்த்தியாக இருக்கும் ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்துள்ளது என்று சிவபெருமான் சொன்னார். சொல்லி ஆசீர்வதித்தார். அதனால் குரங்குக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுபோல நாங்களும் இந்த சிவராத்திரி தினத்தை வந்து நல்லபடியாக மகாதேவா என்னும் அவருடைய நாமத்தை சொல்லி அவர் லீலைகளை எங்கள் காதில் கேட்டு அவரை எங்கள் கண்களால் வர்ணித்து அவருடைய அருளை எங்கள் மனதிலே பூரச் செய்யும் ஒரு நல்ல நேரமாக இது அமைந்துள்ளது. இத்துடன் நாங்கள் சிவராத்திரி விரதத்தை அனுட்டிக்கும் காலங்களை பார்ப்போம். முதலாவது காலம் வந்து காலத்தில் நாங்கள் பிரம்மாவை நாங்கள் அனுட்டிக்கலாம். அந்த பிரம்மாவிற்கு நாங்கள் சந்தனாதி தைலம், பால் போன்றவற்றால் அபிஷேகித்து பொங்கல் போன்றவற்றை படைக்கலாம். இரண்டாவது காலத்தில் நாங்கள் விஷ்ணுவை நாங்கள் வழிபடலாம். விஷ்ணுவிற்கு நாங்கள் பஞ்சாமிர்தத்தால் பூஜித்து மற்றும் இனிப்பு பொருட்கள் அவருக்கு பிரியம் என்பதால் இனிப்பு பொருட்களை படைக்கலாம். மூன்றாவது காலம் இது அம்பிகைக்குரிய நேரமாக அமைந்துள்ளது. இந்த நேரத்தை நாங்கள் லிங்கோத்பவ காலம் என்று குறிப்பிடலாம். இந்த நேரத்தில் அம்பிகைக்கு தேனால் அபிஷேகித்து தாளம்பூ, உங்களுக்கே தெரியும், தாளம்பூவை நாங்கள் பூஜை நேரத்தில் பூஜையில் வைப்பது இல்லை. ஆனால் இந்த பிரம்மோத்பவ காலத்தில் வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இது அமைந்துள்ளது. அதனால் நாங்கள் தாளம்பூவை வைத்து அம்பிகையை வழிபடலாம்.
நான்காவது காலம் ஆனது பூக்கோடி தேவர்களுக்கும் வழிபடும் புகழ்விக்கும் ஒரு நல்ல காலமாக இது அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், பஞ்சாமிர்தம், பால் போன்றவற்றால் அபிஷேகித்து பொங்கல், அவல், கடலை போன்றவற்றை படைத்து தேவர்களுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் அந்த மூன்று கால பிரமாணத்துக்குரிய நேரத்தை பார்ப்போம். முதலாவது காலமானது 7:30 தொடக்கம் 9:30 வரை, இரண்டாவது காலமானது 9:30 தொடக்கம் 12:30 வரை, மூன்றாவது காலமானது 12:30 தொடக்கம் 3:30 வரை, நாலாவது காலமானது 3:30 தொடக்கம் 4:30 வரை. இதில் நாங்கள் இந்த மூன்றாவது காலம், அதாவது லிங்கோத்பவ காலம் வரை நாங்கள் முழித்து இருப்பது மிக மிக நல்லதாகும். அத்துடன் நாலாவது காலத்தில் படைக்கப்படும் பிரசாதத்தை உண்டு நிறைவு செய்யலாம். 26ஆம் தேதி காலை தொடக்கம் அன்று இரவு நாங்கள் பாரணை செய்து உபவாசம் இருந்த உண்ணா நோன்பை நாங்கள் விழித்திருந்து அடுத்த நாள் அதாவது 27ஆம் தேதி காலை நாங்கள் உபவாசத்தை பிரசாதத்தை உண்டு பாரணை செய்து இந்த உண்ணா நோன்பை நாங்கள் நிறைவு செய்த பின்பு உடனடியாக நாங்கள் நித்திரைக்கு செல்லக்கூடாது. அன்றைய நாள் விழித்திருந்து அதன் பின்பு இரவு நேரம் இறைவனை கும்பிட்டு அதற்கு பின்புதான் நாங்கள் நித்திரைக்கு செல்ல வேண்டும். இது அந்த சிவராத்திரி விரதத்தினுடைய விதி ஆகும். சிவராத்திரியானது உலகத்தில் உள்ள சிவனின் ஆலயங்களில் பெரும் விமர்சையாக அனுஷ்டிக்கப்படும். இலங்கையில் உள்ள பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாகிய திருக்கேதீஸ்வரம், அதாவது மன்னாரில் இருக்கின்றது. அவ்வாலயத்தில் பெரும் விமர்சையாக இந்த சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படும். இப்பொழுது உங்களிடையே ஒரு கேள்வி எழும். நோயாளிகள், வயது போனோர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் எவ்வாறு இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதென்று. சமைக்காத உணவுகளை அவர்களும் உண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். உதாரணமாக பழம் மற்றும் அவல் போன்ற உணவை உண்டு அவர்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இந்த சிவராத்திரி நன்னாளில் நாங்கள் வில்வமிலையால் அருகில் உள்ள sivan கோயிலுக்கு சென்று சிவனுடைய லிங்கத்திற்கு நாங்கள் வில்வமிலையால் பூஜிக்க வேண்டும். அதை நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் வலியுறுத்துகின்றேன். அத்துடன் உங்களுக்கு தெரியும், அன்பே சிவமானவர் சிவபெருமான். எங்களுடைய கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவருடைய அளவற்ற அன்பினால் சிவபெருமான் மாமிசத்தையே அவரிடமிருந்து உண்டவர். அப்படி ஒரு வரலாறு உண்டு. அதுபோன்று நாங்களும் அளவற்ற அன்போடு நாங்கள் அவருக்கு எது வேண்டாலும் செஞ்சாலும் அவர் எங்களுக்கு மீண்டும் எங்களுக்கு கருணையும் அருளும் தருவார். இது போன்று பல காணொளிகளுடன் உங்களுடன் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.